ஊக்கமது கைவிடேல். சில நேரங்களில் அடுத்தவர்களை எதிர்பார்ப்பதை விட உங்கள் வழியில் நீங்கள் தனியாக செல்வதே சிறந்தது. கிடைக்கும் போது ரசிக்க தவறினால் நீங்கள் தேடும் போது கிடைக்காது வாழ்க்கையில் பல விஷயங்கள். காகிதம் மிகவும் லேசானதுதான், ஆனால் அதில் எழுதியிருக்கும் எழுத்துக்கள் மிகவும் வலிமையானது. சிலரை விட்டு பிரிவதென்று முடிவெடுத்து விட்டால் குறைகளை தேடாமல் விலகிவிடுங்கள். உங்களின் நினைவுகளாவது நிலைத்திருக்கும். வாழ்வில் என்றும் பின்னோக்கி பார்க்காதே, எப்போது முன்னோக்கி நீ எதை செய்ய விரும்புகின்றாயோ அதையே பார். நீ முன்னேறுவது உறுதி. இவ்வளவுதான் வாழ்க்கை என்று சலிப்படையும் பொழுது உங்களை உந்தித்தள்ள ஒரு காரணத்தை கண்டுபிடியுங்கள். அதில்தான் உங்கள் மீதமுள்ள வாழ்க்கை ஒளிந்திருக்கின்றது. சிலர் உங்களை வாழ்த்தினாலும் தாழ்த்தினாலும் சிரித்துக்கொண்டே கடந்து செல்லுங்கள். காலம் அவர்களுக்கு சிறப்பான பதிலை சொல்லும். ஜெயிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் கண்களுக்கு தெரிய வேண்டியது காரணங்கள் அல்ல, இலக்குகள் மட்டுமே. சிலர் உங்களிடம் எதிர்பார்ப்பது நீங்கள் அவர்களுக்காக செலவிடும் கொஞ்ச நேரத்தை மட்டும்தான். அப்படிப்பட்ட உறவை ஒருபோதும் இழந்து விடாதீர்கள். நீங்கள் தான் நினைக்கின்றீர்கள் எல்லோரும் உங்களுக்கு தேவை என்று. ஆனால் சிலருக்கு உங்கள் தேவை மட்டுமே தேவைப்படுகின்றது, நீங்கள் தேவைப்படுவதில்லை. சரியான அறிதலும் புரிதலும் இருந்தால் வாழ்வில் எல்லாவற்றையும் கடந்து வாழலாம். வாழ்க்கை வாழ்வதற்கே. நன்றிகள்.